வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா வராகி அன்னையை பற்றி தான். அஷாட நவராத்திரியில் ஏற்ற வேண்டிய மிக மிக முக்கியமான தீபத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வராகி அன்னைக்கு மிக மிக விசேஷமான ஆஷாட நவராத்திரியாக தொடங்கிவிட்டது. இப்போ 6ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 முதல் 15ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 வரை ஆஷாட நவராத்திரி கொண்டாடப்படுகிறது. இந்த ஆஷாட நவராத்திரி முழுவதும் வராகி வழிபாட்டை செய்ய முடியாது என்பவர்கள் இந்த 10 நாட்களில் ஏதாவது ஒரு நாளை தேர்ந்தெடுத்து வராகி தாயை மனதார நினைத்து பின் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை செய்தீர்கள் என்றால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும் என்பது நம்பிக்கை. நவராத்திரியில் எல்லோராலும் செய்யப்படக்கூடிய வகையில் ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை தான் நம்ம இந்த சொல்ல போறோம். முதலில் இந்த வழிபாட்டிற்கு கட்டாயமாக வராகி தாயின் திருவுருவப்படம் வேண்டும் என்பது அவசியம் கிடையாது. வராகி அன்னையின் திருவுருவப்படம் உங்கள் வீட்டில் இல்லை என்றாலும் இந்த வழிபாட்டை நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்கள் வீட்டில் வராகி அன்னையின் திருவுருவப்படம் அல்லது சிலை இருந்தாலும் அதை சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் போட்டு வைக்க வேண்டும். சிலையாக இருந்தால் கட்டாயம் அதற்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். அன்னையை அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் வீட்டில் இருக்கும் அம்பாளின் திருவுருவப்படத்திற்கு அலங்காரம் செய்துவிட்டு வராகியை மனதில் நினைத்து இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். விரலி மஞ்சள் 5, 7, 9, 11 இப்படி எத்தனை மஞ்சள் வேண்டுமென்றாலும் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். அதுவும் ஒற்றைப்படையில் தான் மஞ்சள் கொம்புகள் இருக்க வேண்டும். மஞ்சள் நிற நூலில் இந்த மஞ்சளை மாலையாக கட்டி வராகி தாய்க்கு சாத்தி விட வேண்டும். அதுக்கப்புறம் பூ, பழம், விளக்கு, தீபம், தூபம் வழக்கம் போல பூஜைக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் தயார் செய்து வச்சுக்கொள்ளுங்க. பிறகு இந்த ஆஷாட நவராத்திரியில் வீட்டில் ஒரு பிரத்யேகமாக விளக்கு ஏற்ற வேண்டும். அதற்கு நவதானியம் ஒரு ஜாதிக்காயும் தேவை. ஒரு தாம்பூலத்தட்டில் நவதானியத்தை பரப்பி அதன் மேல ஒரு மண் அகல் விளக்க வச்சிருங்க. நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு அந்த எண்ணெய் ஒரே ஒரு ஜாதிக்காய் போட்டு விளக்கு ஏற்றி வராகி தாயின் மந்திரத்தை சொல்லி உங்க கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று தீப தூப ஆராதனை காண்பித்தாலே போதும். வராகி அன்னைக்கு கிழங்கு வகைகள் என்றாலே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதாவது ஏதாவது ஒரு கிழங்கை அவித்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். சர்க்கரை வள்ளி கிழங்கா இருக்கட்டும், உருளைக்கிழங்கா இருக்கட்டும், உங்களால் என்ன முடியுமோ அதை வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அம்மாவுக்கு பிடித்தது வந்து ரொம்ப பிடிச்சது வந்து கிழங்கு வகை. அப்புறம் வந்து கருப்பு உளுந்துல நீங்கள் வடை செய்தாலும் சரி, நீங்கள் அதை வந்து அவிச்சு நீங்கள் வராகி தாய்க்கு நெய்வேத்தியமாக வச்சாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். இந்த வழிபாட்டை மனநிறைவோடு செய்யுங்கள். பூஜை நிறைவடைந்த பிறகு அந்த மஞ்சள் கொம்புகளை எடுத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். மஞ்சளை இழைத்து பெண்கள் முகத்தில் பூசிக்கொள்ளலாம். அந்த ஜாதிக்காயை எண்ணெயில் இருந்து எடுத்து நன்றாக துடைத்து விட்டு ஒரு மஞ்சள் துணியில் கட்டி நிலவாசல்ல தொங்க விடலாம். இல்லை என்றால் பீரோல பணம் வைக்கும் பெட்டியில் நம்ம வச்சுக்கலாம்.
ஜாதிக்காய் நீண்ட நாட்களுக்கு கெட்டு போகாமலும் இருக்கும். அது ரொம்பவும் பழசான பிறகு அதை எடுத்து கால்படாத இடத்துல போடலாம். இந்த எளிமையான பரிகாரத்தை ஆஷாட நவராத்திரியில் ஏதாவது ஒரு நாள்ல உங்களுடைய வீட்டில் செய்தாலும் அந்த அன்னையின் அருள் ஆசி நிறைவாக கிடைக்கும். நீங்க இதுக்கு ரொம்ப செலவு பண்ண போறதில்லை. நவதானியம் வச்சு ஒரு விளக்கு ஏற்றி அதுக்குள்ள நீங்க ஜாதிக்காய் தான் வைக்க போறீங்க. அவ்வளவுதான். இந்த மிக மிக எளிமையான வழிபாட்டு நீங்க மனநிறைவோட முழு நம்பிக்கையோட செஞ்சு வராகி அன்னையின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நாங்களும் உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சைடில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம், thank you.